எனக்கு அன்பானவர்களே, நாம் அந்த கலாச்சாரத்தில் வாழ்ந்துட்டோம், வளர்ந்துட்டோம். டக்குன்னு அதுலேருந்து வெளியில் வர முடியுமானா சாதாரணமாக வர முடியாது. ஆனால் தேவ ஆவியினால் முடியும். தேவ ஆவியை பெற்றோங்கிற அந்த அனுபவம் இல்லாதவங்க, தேவ ஆவியை பற்றின அறிவு இல்லாதவங்க, பரிசுத்த ஆவியானவருடைய செயலை பற்றி தெரியாதவங்க மதவாதியாக இருப்பாங்க, பேர் கிறிஸ்தவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாமே எது தெரியுமா? இந்த மாதிரி வெளியிலேருந்து வர்ற சந்தோஷம் தான் அவங்க சந்தோஷம். புண்பட்ட நெஞ்சை புகைவிட்டு ஆத்துறது இருக்கு இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் கட்டிங்க போட்டால் சரியாகும் இல்லையா, அதே மாதிரி தான் தன்னுடைய பிரச்சனையான சூழ்நிலையில் சத்தியத்தை சொல்லித்தரேன், கேட்டுக்கோங்க. நான் கேட்டது ஆமாம், அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு சொல்லித்தரேன். நல்லா கொஞ்சம் நமக்கு ஒரு பிரச்சனைன்னா என்ன தோணும் தெரியுமா? சொல்லித்தரேன், ஆமான்னா ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு ஒரு பண கஷ்டம், மன கஷ்டம், ஒரு பிரச்சனைன்னா என்ன தெரியும்னா, ஃபஸ்ட்டு சிலருக்கு சாப்பிட பிடிக்கும். உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கிறதுக்கு டக்குன்னு ஒரு வெறுமையான சூழ்நிலையில் இருப்பீங்க. என்னடா பணம் தேவை, நெருக்கடியில் இருக்கிறோம், ஒன்றுமே இல்லை அப்படின்னப்போ மதியானம் சாப்பாடை நினச்சி பார்ப்பீங்க. இல்லைன்னா எங்கேயாவது போயிருப்பீங்க, அங்கே ஸ்பெஷல் சாப்பாடு, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுன்னு ஒன்று உங்கள் மனசு சந்தோஷம் அடைஞ்சிரும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு வழி இல்லை அப்படின்னா நேராக ஹோட்டல் போயிடுவாங்க. நல்லா பிடிச்ச ஐட்டம் பூரா வாங்கி வச்சு உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு வரும். சரிங்களா? சரிங்களா? ஆனால் அடுத்து பாயிண்ட்டை சொல்லிட்டு சொல்கிறேன். இது ஒன்று. சிலருக்கு இப்படி, சிலருக்கு சாப்பாட்டில் விருப்பமே இருக்காது, அவங்களுக்கு நான் சொல்கிற செட் ஆகாது. உங்களுக்கு சிலருக்கு எப்படி இருக்கும்னா இதில் திருப்தி அடையாது, அதனால தான் கட்டிங் போடுவாப்புல. சிலருக்கு சிகரெட்டை என்னப்பா ஒரே டென்ஷனாக இருக்குது, ஒரு தம்மை போட்டால் சரியாகும்னு அவங்களுக்கு தம் அடித்தா கொஞ்ச நேரம் ஒரு சந்தோஷம் ஏற்படும். தப்பாக நினச்சிக்கிறாங்க. சிலருக்கு ஆமாம் செக்ஷுவல் காரியங்களில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி டிப்ரெஷனில் அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி எண்ணங்கள் போகும். அது கல்யாணமானவங்கன்னா சரி, மனைவி இருப்பாங்க, கணவன் இருப்பாங்க, ஓகே. அங்கே தடைன்னா முடிஞ்சு போச்சு. எத்தனை பேர் புரியுது? மனைவி அந்த நேரத்தில் சம்மதிக்கலைன்னா செத்துச்சு, அன்னைக்கு கொலவாதமே விழுந்துடும். ஆமாம், பயங்கர ஏற்கனவே டென்ஷனில் இருக்கிறாரு இவர். சந்தோஷம் இதுதான் நினச்சிட்டு மனைவியை வந்து அணுகும்போது அந்த அம்மா ஏதோ ஒரு சூழ்நிலையில் முடியலன்னா அன்னைக்கு அங்கே அவங்க ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை. நம்மளுடைய பிரச்சனையை இவளாலையும் தீர்த்து வைக்க முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறார். அப்புறம் என்ன பண்ணிடுறாரு, ஆபாச படம் அந்த மாதிரி போயிடுறார். நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, ஓடிடுவாங்க. ஏன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது, பெரிய ஆள் மாதிரி இவன் பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைப்பான். சார் நான் அனுபவிச்சு பேசிகிட்டு இருக்கிறேன், அறிஞ்சு பேசிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஓகே. பாருங்க, ஆபாச படத்தை பார்த்து அவர் சந்தோஷப்பட்டுக்கிடுவார். சரிங்களா? இப்படி இன்னும் இன்னும் எது பிடிக்குமோ சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுக்கு, இந்த பீச்சில் இந்த பீச்சு, இந்த பார்க்கு, இல்லைன்னா எதையா வேடிக்கை பார்க்கறது, இப்படி பார்த்து அப்படியே ஒரு சமாதானத்துக்குள்ளே வர்றது. சரிங்களா? சிலருக்கு ஆமாம், காசு வந்த உடனே இது ஒரு சமாதானம், சந்தோஷம் வரும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் வெளியில இருந்து வந்த உடனே ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? இந்த சிற்றின்பத்தை நோக்கியே போயிடுறான். அவனுக்கு பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது, அதை சமாளிக்கிறதுக்கு அவனை சந்தோஷப்படுத்தணும், அவனுக்கு சந்தோஷம் தேவை. அந்த சந்தோஷம் சிற்றின்பத்தை நோக்கி போயிடுது. மறுபடியும் சொல்கிறேன், இப்படி எந்த வித சந்தோஷத்தில் நீங்கள் திருப்தி அடைஞ்சிருக்கிறீங்க? உங்கள் பிரச்சனை நேரத்தில் எது உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கு? நான் சொன்னதில் இன்னும் சிலது இருக்கும், அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது. இப்படி வெளியிலேருந்து வர்ற ஏதாவது ஒன்று உங்களை சந்தோஷப்படுத்துதா? அந்த சந்தோஷத்தில் நீங்கள் தேங்கி போயிட்டீங்களா? ஓகே, திருப்தியா, வாவ் சூப்பர் அப்படின்ட்டு நினச்சிட்டிங்களா? ஆனால் ஒன்று நல்லா பாருங்க, அந்த சந்தோஷம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், தம்மை போட்டு கொஞ்ச நேரம் கழித்த பிறகு மறுபடியும் அந்த துக்கம் வந்துடும். சரிங்களா? ஆமாம், தண்ணி அடித்து போத தெளிஞ்ச பிறகு மறுபடியும் அந்த துக்கம் வந்துடும். ஆபாச படம் பார்த்து அது முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அந்த துக்கம் வந்துடும். மனைவியோட சந்தோஷமாக இருந்து முடிஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அந்த துக்கம் வந்துடும். அப்போ என்ன அர்த்தம்? இப்படி எதுவுமே நம்மளை சமாதானப்படுத்தாதுன்னு அர்த்தம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க, எத்தனை பேர் கவனிக்கிறீங்க, எத்தனை பேர் உண்மையிலேயே புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு அனுபவ ரீதியாக இனி வரும். சரிங்களா? ஒருவேளை இப்போ உங்களால் இதை நம்ப முடியாமல் இருக்கலாம். இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சில நேரங்களில் சில பிரச்சனையில் இருக்கும்போது உங்கள் மனசு சந்தோஷத்தை தேடி போகும். அப்போ நீங்கள் அது உணர்வு வரும், ஆமாம்ல, ஆஹா அப்படின்னு. சிலருக்கு பக்கத்தில் யார்கிட்டயாவது அதை ஷேர் பண்ணால் சந்தோஷம் வந்துடும் மாதிரி தோணும். இதை யார்கிட்டயாவது சொல்லணும் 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 ஒவ்வொருத்தட்டியாக வீடு வீடாக சொல்லுவாப்புல. ஆனால் சொல்லி முடித்து வீட்டுக்கு வந்தால் பிரச்சனை தீராது, மறுபடியும் அதே பிரச்சனை தான், அதே கஷ்டம்தான். சரிங்களா? அதான் நான் சொல்கிறேன், இதுக்கு எதுவுமே தீர்வு, பெர்மனண்டான தீர்வு எதுன்னா, ஆமேன், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நீங்கள் நிரப்பப்படும் போது தான் பரிபூரண விடுதலை. ஆமேன். விசுவாசிக்கிறவங்க கையை தட்டி ஆமேன் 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 ஆமேன். கேட்கிறதுக்கு காது உள்ளவர்கள் கேட்க கிடவர். இதை கேட்கிற உங்க காது பாக்கியம் செய்திருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன். ஆமேன்.